சற்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. ஐயாவுக்கு வந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. அதில் பல பேர் சந்தித்து நாங்கள் பேசிக்கிடுவோம். சாமிக்கிட்டே வந்திருக்கும் பொழுது, ஐயாட்ட இருக்கும் பொழுது மதுரையிலேருந்து நிறைய வருவாங்க. அப்படி மதுரையிலேருந்து வரும்போது ஒரு அம்மா சொன்ன விஷயம் தான் அந்த விஷயம். விஜய் அம்மா நம்ம ரொம்ப எங்களுக்கு ஒரு அங்கே எல்லாருமே குடும்பத்தில் ஒருத்த மாதிரி தான். ஏன்னா ஏன்னா இங்கே இது சர்க்கருடைய குடும்பங்கிற மாதிரி தான். ஒரு ஒரு அன்பாக பல பேசுவாங்க, எல்லாருமே அப்படி ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்போ அந்த அம்மா என்கிட்ட ஒரு முறை சந்திக்கும் போது இதை சொன்னாங்க. ஐயா பற்றி பேசும்போது உங்கள் அற்புதத்தை சொல்லுங்கம்மாங்கும்போது சொன்னாங்க, பழனிக்கு அந்த அம்மா நடந்து போயிட்டு இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் முத முத ஐயா பார்த்த காலகட்டத்தில் ஐயா உட்கார்ந்துருந்துக்கு இருந்த இடத்துலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தர் தவழ்ந்து காலை இழுத்துக்கிட்டே வருவாராம். அவரை போய் இந்த அம்மா ஃபஸ்ட்டு கும்பிட்டுருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், எனக்கு குருநாதர் அங்கே உட்காந்துருக்கான் அப்படின்னு. அவரை பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் இருக்க மணல் அள்ளி அள்ளி சாப்பிடுவாராம். மணல் அப்படியே அள்ளி இப்படி சாப்பிடுவாராம். அந்த அம்மா பார்த்து ஆச்சரியம் பார்த்துருக்காங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே காலை உட்கார்ந்த காலை எடுத்துக்கிட்டு அப்படியே சர்ன்னு மோஷன் போகிற மாதிரி அடிப்பாராம். இந்த சாப்பிட்ட மணல் அப்படியே வெளியில் போயிருமா. இதெல்லாம் சாத்தியமா? இந்த அம்மா ஆச்சரியப்பட்டு அவரை பார்த்து கும்பிட்டுருக்காங்க. அப்போ சொன்னாங்க, நான் இல்லை, அவன் தான், அவர் தான் குருநாதர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தவழ்ந்து வந்து போயிட்டாராம். அப்போ இந்த அம்மா நினச்சிருக்காங்க, இவருக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னா அப்போ நம்ம பகவான் யாரு அப்படின்னு. அப்படி இந்த விஷயத்தை அந்த அம்மா தான் ஒரு முறை சொன்னாங்க. பகவானுடைய சக்திகள் எண்ணற்ற சக்தி இருக்குது. எத்தனையோ அற்புதம் சத்தமே இல்லாமல் செஞ்சுருக்காங்க. யாருக்கும் விளம்பரம் பண்ணாம, யாருக்கிட்டையும் நான் தான் கடவுள்னு சொல்லாம, எப்பொழுதும் பரம்பொருள் கண்ணீரோடு யார் வந்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா கருணையும் புரிஞ்சவர் பகவான் சர்க்குருநாதர். அவர் மிஞ்சிய கடவுள் உலகத்தில் யாருமே இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்தான் முருகன், இவர்தான் சிவன், அது சந்தேகமே இல்லை. பலமுறை ப பரம்பொருள் அவதாரம் எடுத்ததெல்லாம் முருகப்பெருமானாக அவதாரம் எடுத்து காட்சி கொடுத்திருக்கிறார். பலமுறை சிவனாக காட்சி கொடுத்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற முறையில் பகவான் வந்து காட்சி கொடுத்திருக்கார்.
எல்லாரும் பார்க்கும்போது சாமியை முத முத ஏதோ புதுசாக பார்த்த மாதிரி தோணும். ஆனால் பின்னாளில் இவர் கூட நம்ம பல ஜென்மங்கள் வாழ்ந்தோங்கிற அன்பும் கருணையும் நம்ம மனசில் ஒட்டிக்கிறோம். அந்த ஒரு பாசமும் பற்றும் இறைவனில் பக்தியும் ஏற்படுத்தி விடும். அதில் சந்தேகமே இல்லை. இறைவன் பரம்பொருள், அவரை நமக்கு விடாமல் பிடிச்சிக்கிட்டு நம்மளுடைய விஷயங்களை நமக்கு தேவையை அவர்கிட்ட சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தோம்னா எல்லா வரமும் எல்லா நலமும் நமக்கு கொடுப்பாங்க. பரம்பொருள் நம்மளை அன்போடையும் பாசத்தோடையும் வாழ வைப்பாங்க. வேண்டிய வரங்களை கொடுப்பாங்க. எல்லா நல்லதும் செய்வாங்க. கேட்குற வரங்களை கொடுத்து பக பகவான் எப்பொழுதும் நம்மளை கருணையோடு பார்த்துக்குவாங்க. சர்க்குருவே அப்படின்னு ஒரு குரல் கூப்பிட்டா ஓடோடி வருவாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.